Little England என அழைக்கப்படும் நுவரெலியாவில் இன்று சில இடங்களில் அதிகாலை வேளையில் துகள் உறைபனி பொழிவுடன் கூடிய வானிலை ஏற்பட்டுள்ளது. இதில் அதிகமாக பல்வேறு இடங்களில் புல்வெளிகளில் பனித்துகள்கள் படிந்து காணப்பட்டன. நுவரெலியாவில் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதத்தில் பனிப்பொழிவு காணப்படும் நிலையில் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நுவரெலியா நகரில் உள்ள பூங்கா தேயிலை தோட்டங்களில் பனி பொழிந்து காணப்படுகின்றன. இதனால் தாவரவியல் பூங்கா புல்வெளிகள், கிரகரி வாவி கரையோரம், பூந்தோட்டங்கள், தேயிலை செடிகள், அலங்கார மரங்கள், மரக்கறி தோட்டங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் பனித்துகள்கள் படர்ந்துள்ளன.